ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita மூன்றாம் அத்தியாயம் ஸ்லோகம் முப்பது. பிரம்மத்தை ஒரு காடு போன்றது அல்லது கோவில் என்று நான் எப்படி கூறுவது? இது நிரூபிக்கப்பட்டு விட்டது அல்லது சந்தேகமானது என்று நான் எப்படி கூறுவது? அனைத்துமே தடைகள் ஏதுமில்லாத, வித்தியாசங்கள் இல்லாத மற்றும் களங்கங்கள் இல்லாத பிரம்மம் மட்டுமே. நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. நம்முடைய ஞானத்தின் ஒளியில் தோன்றும் ஒரு காடு அல்லது கோவில் என்றும் அவை நிரூபிக்கப்பட்ட ஒன்று அல்லது சந்தேகமானது என்று கூறலாம். இங்கு தோன்றுவது என்பதுதான் முக்கியமான செயல். ஒன்றன் இருப்பை அதன் தோற்றத்தின் காட்சியின் அடிப்படையில் நாம் அறிந்து கொள்கிறோம். நமக்கு அந்த வஸ்து இருப்பின் உண்மையான நிலை பற்றி ஒன்றும் தெரியாது. இது இதுதான் மற்றும் அது அதுதான் என்று சிந்திக்கும் நிபந்தனைக்கு நாம் உட்படுத்தப்பட்டு உள்ளோம். ஆனால் பிரம்மத்தை கற்கவோ அல்லது அவ்வாறே ஏற்றுக்கொள்ளவோ முடியாது. ஒன்றை விவரிப்பதற்கு முன்னர் அதன் குணம் மாறிவிடுவதுதான் அதன் இயல்பு. தோற்றங்களை கொண்டு விவரிக்கும் போது இதுதான் என்பதை தோன்றியுள்ள ஒன்று என்று மாற்றி வர்ணிக்கும் போது நாம் மாயையாக உருவாகி உள்ள இந்த உலகத்தை கலைத்து விடுகிறோம். பிரம்மம் மட்டுமே நிலையானது, மற்றவைகள் அனைத்தும் வெறும் தோற்றங்களே. மூன்றாம் அத்தியாயம் ஸ்லோகம் முப்பத்து ஒன்று. பிரம்மம் வாழ்வு மற்றும் சாவு இல்லாத ஒன்று. அது எப்போதும் பளபளப்புடன் நிலைத்திருக்கும். பிரம்மம் விதை மற்றும் விதையற்ற நிலை இல்லாமல், பந்தம் மற்றும் விடுதலை ஆகியவை இல்லாத ஒன்று. அது எப்போதும் பளபளப்புடன் நிலைத்திருக்கும். நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. பிரம்மம் தனக்கே விதையாக இருக்கிறது. அனைத்து தோற்றங்களும் பிரம்மம் என்னும் ஒரே விதையிலிருந்து பூக்கும் மலர் கண்காட்சி. விதையில்லாத என்றால் தரிசு நிலம் என்று பொருள்படும். மற்றும் விதைத்திருப்பது என்றால் தன்னை தவிர இன்னொன்று உருவாகி இருப்பது என்று பொருள்படும். பிரம்மம் உண்மையில் தன்னை விட்டு தனித்துவமான ஒன்றை உருவாக்குவது இல்லை. பிரம்மம் எப்போதும் கர்ப்பம் தரித்தது போல் இருந்தாலும் அது மயிரிலே கூட தன் சாராம்சத்தில் இருந்து மாறுபட்ட ஒன்றை பெற்றெடுக்கப் போவதில்லை.
பிரம்மத்தின் சாரத்தை நாம் உணர வேண்டுமானால் முதலில் நம்முள் உள்ள பிரம்மத்தின் விதையை கண்டுபிடிக்க வேண்டும், அல்லது நம்முடைய இருப்பை கண்டுபிடிக்க வேண்டும். நிலையற்ற தற்போதைய விஷயங்களில் இருந்து நம்மை விடுவித்துக் கொண்டால் பிரம்மத்தின் விதை தன்னை வெகுவாக நம்மிடம் வெளிப்படுத்திக் கொள்ளும். நாம் நம் கற்பனைகள், கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் ஆகியவற்றை தடுப்பதால் பிரம்மம் என்னும் இந்த விதைக்கு தண்ணீர் ஊற்றி செடியாக வளர்த்து விடுகிறோம். தனித்துவமான அடையாளங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டால் நித்தியமான விதையான பிரம்மம் நிகழ்காலத்திலேயே தன்னை நம்மிடம் வெளிக்காட்டிக் கொள்ளும். அப்போது நாம் முற்றும் உணர்ந்த நிலையில் பிரம்மஸ்வரூபமான உருவத்தில் இருப்போம். மூன்றாம் அத்தியாயம் ஸ்லோகம் முப்பத்தி இரண்டு. மாயையான உடல் பிறந்ததில் இருந்து இறக்கும் வரை பிரம்மம் எப்போதும் பளபளப்புடன் திகழும். நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. பிரம்மத்திற்கு எந்த நிலையிலும் எந்த விதமான மாறுதல்கள் அல்லது திருத்தங்கள் உண்டாகாது. எல்லா பிறவிகளிலும் நாம் அறியாமையுடன் வாழ்ந்தாலும் பிரம்மத்தினுள் தான் நம்முடைய அனைத்து வெளிப்பாடுகளும் நிகழும். ஆனால் பிரம்மத்திற்கோ பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை, மற்றும் அது அறியாமை அல்லது விடுதலைக்கு அப்பாற்பட்டது. பிரம்மத்தின் சிறு கூறு கூட கட்டுப்பாடுகளுடன் இல்லை அல்லது விடுதலையாகி இருக்கவும் இல்லை. பிரம்மம் அவ்வாறே உள்ளது, அது மட்டும்தான் உள்ளது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.